என்னோடய பேர் சுந்தரி.
ம்.
நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கையில் கரூர் மாவட்டத்துக்கு எங்கள் இப்போ க எங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கு நாங்கள் போயிருந்தோம். எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் அண்ணன், எங்கள் அக்கா எல்லாம் போயிருந்தோம்.
ம்.
போயிருக்கையில் எங்களை சின்ன எங்களுக்கு பன்னெண்டு வயசு இருக்கும்.
உங்களுக்கு அப்போ எத்தனை வயசு இருக்கும் நீங்கள் போனப்போ? பன்னெண்டு வயசில் நீங்கள் அங்கே போனீங்க.
அங்கே போயிருந்தோம்.
சரி.
அவங்களும் எங்களுக்கு ரொம்ப பழக்கப்பட்டவங்க தான். அவங்க எங்களை அழைச்சிக்கிட்டு போயிருந்தாங்க.
சரி சரி.
ஏன் வர
அவங்க அங்கே போயிருக்கையில் வாங்க ரெண்டாவது ப ஆட்டம் படம் பார்க்க போகலாம் அப்படின்னு எங்களை அழைச்சிட்டு சொந்தக்காரவங்க அழைச்சிட்டு போயிருந்தாங்க.
சினிமாவுக்கு போனீங்க.
சினிமாவுக்கு போயிருந்தோம்.
ம்.
சினிமாவுக்கு போயிட்டு வரையில் இது முன்னாடி சைக்கிள், அப்போல்லாம் சைக்கிள் தான்.
ம் ம்.
இந்த இரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி சைக்கிள் தான்.
ம்.
சைக்கிளில் வரையில் அந்த ஒரு மணி நேரங்கிறது இந்த பேய் பன்னெண்டு ஒரு
பன்னெண்டு மணி. ம்
ம்.
மணிங்கும்போது அந்த பேய் இந்த மோகினி இதுங்கெல்லாம் நடமாடுற நேரம் நாங்கள் வந்தது.
ம்.
வரையில் ஒரு பொண்ணு, அழகான பொண்ணு ரோட்டு மேலே நின்றுக்கிட்டு இருந்தது.
ம்.
முன்னாடி ரெண்டு பேரும் சைக்கிளில் வந்தவங்கள வந்த மறிச்சிருக்கு, நானும் உங்கள் கூட ஊருக்குள்ளே வாரேன் அப்படின்னு. நாங்கள் ஊருக்கெல்லாம் பொம்பளை பிள்ளை ஏற்றிக்கிட்டு போக மாட்டோம், இல்லை பின்னாடி வரவங்க கூட வாமா அப்படின்ட்டு ரெண்டு பேரும் வண்டியில் போயிட்டாங்க. போகையில் அவங்களுக்கிட்ட அந்த சாடையை அவங்க மேலே நம்மளை இப்படி விட்டுட்டு போகிறாங்களேங்கிற கோபத்தில் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஜுரம். ஆனால் இங்கேருந்து ரெண்டு சைக்கிளும் போனது ஒரு கிராமத்துக்காரவங்க, ஒரு
ம்.
ஒரு ஊருக்காரவங்க.
தெருவுக்காரவங்க, ஒரு ஊருக்காரவங்க. போகையில் இந்த பின்னாடி வந்த சைக்கிளை மறிக்கிறாங்க. அது ஒத்த ஒரே பையன்தான்.
அந்த பொண்ணு மறிக்குது.
அந்த பொண்ணு மறிக்குது. இந்த ரெண்டு பேரும் வந்தவங்க ஏற்றல. இந்த ஒரு பையனாக இருக்கிற பையன் வீட்டில் யாரும் இல்லை. அந்த பையன் ஒரு ஆள் தான் ஒரு வீட்டில் இருந்திருக்காப்புல.
அம்மா அப்பாலாம் இல்லை.
இல்லை ஏ சரி வாமா நான் ஊருக்கு வா ஊருக்குள்ளே வந்து இறங்கிக்கிறேன் நான் அந்த பொண்ணு கேட்டிருக்கு.
ம்.
சரி ஏறுப்பா நான் அழைச்சிக்கிட்டு போகிறேன்னு அந்த பையன் ஏற்றிக்கிட்டு வந்தாப்புல. வரையில் வந்து நீ வந்த இடம் வந்துருச்சு இறங்குமாங்கையில், இல்லைண்ணா இருட்டு நேரமாக இருக்குது, நான் உங்கள் வீட்டில் இருந்துட்டு காலையில் போகிறேன்,
அது கொஞ்சம் கூட மாற்றம் தெரியல, பேய்ங்கிற மாற்றம் தெரியல.
மாற்றமெல்லாம் தெரியல.
ம்.
சரி பொம்பளை பிள்ளையா இருக்கே நம்ம அழைச்சி கொண்டே காலையில் அமுச்சு விடுவோம்னு அழைச்சிக்கிட்டு போய் வீட்டில் இந்த ரூமில் நீ இருமா நான் அடுத்த ரூமில் படுத்துக்கிறேன் அப்படின்னு அடைக்கலம் கொடுத்துருக்காப்புல. அடைக்கலம் கொடுத்தோன்னே இது நம்மளை அழைச்சிக்கிட்டு வந்து ஒரு சந்தேகம் இல்லாமல் ஒரு ப பிறந்த மாரி நம்மளை பார்த்துக்கிறாங்களே, அந்த பையனுக்கு யாரும் இல்லை, நம்ம பக்க பலமாக அந்த பையனை நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னு அப்படின்னு அந்த பொண்ணு பே மோகினி பேய் நம்ம ஒன்றும் செய்யக்கூடாது, இத்தனை பேர் வந்தவங்க யாரும் இறக்கப்பட்டு நம்மளை அழைச்சிக்கிட்டு வரல அப்படின்னு இந்த பையன் ஏற்றிக்கிட்டு இந்த பொண்ணாக மனசுக்குள்ளே ஏற்றுக்கிட்டு சமைச்சு கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு.
வீட்டில் வச்சுருக்காங்களே பையனை ஒன்றும் செய்யக்கூடாது. ம், அழைச்சிட்டு வரல.
சமைச்சு கொடுக்க ஆரம்பித்தா ஏந்திரிச்சு வாசம்
சரி, அந்த பையனுக்கு அன்ன வரலையும் சந்தேகம்லாம் வரல.
இல்லை, பொம்பளை மாதிரியே பொம்பளை மாதிரியே இப்போ நம்மளாட்டம் சமைச்சு கொடுக்கறது, வாசம் கூட்டி பெருக்கி கோலம் போடுறது, வெகத்தால் ஒரு கோலம் போட்டிருக்கு.
பொம்பளை மாதிரியே நம்மளாட்டம் இருக்குது. ம் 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 ம்.
அது அக்கம் பக்கம் உள்ளவங்க என்னடா இந்த வாசலில் தண்ணியே தெளிக்க மாட்டாங்க, இந்த வாசலில் கோலம் போட்டு கிடக்கு, வீட்டுக்குள்ளேருந்து சமையல் வாடை வருது, யார் சமைக்கிறா அப்படின்னு ஒரு நாள் பார்த்துருக்காங்க, ரெண்டு நாள் பார்த்துருக்காங்க.
ஆ
மூணாம் நாள் மட்டும் இந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கு, பக்கத்து வீட்டு பொண்ணு போய் சன்னலை திறந்து பார்த்துருக்கு. இது குளிச்சு மொழிட்டு தலை நிறையா பூ வச்சுக்கிட்டு காலை ரெண்டி அடுப்பில் காட்டி சமையல் பண்ணியிருக்கு.
அடுப்பில் காட்டி
அடுப்புல காட்டியா?
அடுப்பில்
அடுப்பில் காலு ரெண்டி.
ஆ.
பேயெல்லாம் அப்படி தான் காட்டும்.
இது உண்மையாக மோகினிங்கிறது இது உண்மை.
ஆ, ஆ.
இதுதான்
ம், ம்.
பேய்ங்கிறது நம்ம பார்ப்போம், அப்புறம் ஒருத்தரை பேய் பிடிக்கும், மறைஞ்சு போயிடும், சூறாவளி காற்று மாரி வரும்.
அப்படியே கண்ணால் கண்டு மண்ணால் மறைஞ்சு போயிடும் வரும்.
ம், ம்.
அதில் திக்குங்கிறது தான்.
திக்குங்கிறது தான் ஒருத்தருக்கு பேய் பிடிச்சிக்கிட்டு ஆடிக்கிட்டு அதுக்கு காவு கொடுக்கணும், அதுக்கு என்ன ஆசைப்பட்டதோ அதை கேட்கும்.
ம் ஆடிக்கிட்டு கிடக்கிறது. ம் வாங்கி கொடுக்கணும்.
சரி, சரி.
இது மோகினிங்கிறது ஆளை உடனே காலி பண்ணுறது,
ம்
கொன்றும்.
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 ஆ, ஆ.
அது மோகினிங்கிறது எப்படின்னா கல்யாணம் பண்ணாமல்
ஒன்றுமே கண்ணி அறியாத பொண்ணு.
கண்ணி அழியாமல், இப்போ உங்களை உன்னை மாதிரியெல்லாம் இப்போ நீ கல்யாணம் பண்ணாத புள்ள, அது ஆ பொம்பளை புள்ள செத்தா அது மோகினி.
ம். ம்.
ஆமாம்,
கல்யாணம் ஆகாமல் பெருசாகி செத்துச்சுங்கன்னா அது மோகினி.
மோகினி
அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கு, நம்மளை காவந்து பண்ணாங்களே, இவங்க ஒரு ஆள் தானே இருக்கிறாங்க, நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்வோம்,
நம்ம செய்வோம்.
அந்த மோகினி வந்து அவருக்கு வந்து எல்லா ப
அவருக்கு உதவி செய்து உதவி செய்யுது.
பிறந்த மாதிரி உதவி செய்யுது
எல்லா பணிவிடையும் செய்யுது அவருக்கு.
யார் பணி பணி
செய்யுது சாப்பாடு
ஆ.
வடையும் சாப்பாடு செய்கிறது, சமைக்கிறது, வெந்நீர் போட்டு வைக்கிறது,
ஆக்குறது, சமைக்கிறது, வீடு கூட்டுறது, வாக்கிய கூ ம்
ம்.
எல்லா வீடு வாசல சந்தேகமே இல்லை.
அவனுக்கும் சந்தேகமே வரல, பொம்பளை புள்ள தான்.
சரி யாரும் பொம்பளை பிள்ளை தான் இருக்குது, யாருக்கும் அடைக்கலம் இல்லாமல் அந்த பொண்ணு வந்திருக்க மாட்டேங்குது நம்ம கூட, நம்ம வீட்டில் யாரும் இல்லை, நம்ம பிறந்த மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு இந்த ரெண்டு மூணு நாளையில் இந்த பையன் யோசிச்சு இருந்திருக்கிறாப்புல.
ம் ஆ அப்படின்னா அவன் மனசுலையும் இருக்கட்டும். ம் ம்
அடுத்த வீட்டுக்காரவங்களுக்கு சந்தேகம் வந்து, இவன் நல்லா சாப்பிட்றான், வீடு வாசல் சுத்தமாக இருக்குது, கோலம் இப்படி இருக்குது, அப்போ யார் இருக்கிறா வீட்டுக்குள்ளே அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரவங்க வந்து சன்னலை திறந்து பார்த்தாங்களாம்.
ம் ம் வாசலில் கோலம் இருந்தாவே ம்
திறந்து பார்க்கையில் காலு ரெண்டு அடுப்புக்குள்ளே இருந்திருக்கு,
எரியுது அடுப்பு,
அடுப்பு எரியுதான். பொண்ணு அழகான பொண்ணாக வீட்டில் இருக்குது, காலை ரெண்டையும் தூக்கி அடுப்பில் வச்சு சமையல் பண்ணுது அப்படின்னு அக்கம் பக்கத்துல எல்லாம் பேசிக்கிட்டு போய் சொல்லியிருக்காங்க.
பேசிக்கிறாங்க.
சொன்னோடனே இந்த பையனை கூப்பிட்டு, போய் வீட்டில் இருக்கிறது யார் அப்படின்னு இந்த பையனை கேட்டிருக்காங்க.
சந்தேகம் வரும்ல,
இந்த வீட்டில் இருக்கிறது நான் அது மாதிரி சினிமா பார்த்துட்டு வந்தேன், வரையில் யாரும் ஏற்றலையா, நான் பக்கத்து ஊரில் இறங்கிக்கிறேன்ப்பா அப்படின்னு என் வண்டியில் ஏறி வந்தாங்க. வந்து யாரும் இல்லையா, நான் இது மாதிரி ரூமில் படுத்துருன்னு சொன்னேன், எனக்கு யாரும் இல்லை, சாப்பாடு செஞ்சு கொடுக்குறாங்க, வீடு வாசல் சுத்த சுத்தமாக இருக்குது, நான் வேலைக்கு போயிட்டு வந்து நான் சாப்பிட்றேன், ஆனால் நல்ல மரியாதை தான் இருக்கிறாங்க, யாரும் இல்லை, எங்கள்
நான் சாப்பிட்றேன் நேரத்துக்கு. சரி, அந்த பொண்ணுக்கு காய்கறி பூ பிஞ்செல்லாம்
எல்லாமே இதே ரெடி பண்ணிக்குதான்.
ம். பேயாவே ரெடி பண்ணிக்குது.
எல்லாமே இது ரெடி பண்ணிக்குதான்.
ம்
ரெடி பண்ணிக்கிட்டு சரி நமக்கும் சாப்பாடு செஞ்சு போட ஆள் இல்லைன்னு இந்த பையன் வச்சுருந்துருக்காப்புல.
ம் ம்
வச்சிருக்கையில இந்த பக்கத்து வீட்டுக்காரவங்க பார்த்தாங்க பாரு, அவங்க பிரச்சனை பண்ணியிருக்காங்க.
ம். ஆமாம், அப்புறம் கால் போய் நெருப்புல எரிஞ்சா யாருக்கும் சந்தேகம் வரும்ல.
பிரச்சனை பண்ணி காலு ரெண்டும் அடுப்புக்குள்ளே இருக்குது, இவன் யாரையோ கொண்டாந்து வச்சிருக்கிறான் அப்படின்னு கொண்டாந்து வச்சுருக்கான்னு ஊருக்காரவங்க பிரச்சனை பண்ணியிருக்காங்க.
ம். பேய் பேசாத கொண்டாந்து வச்சிருக்கிறேன்.
ஊருக்காரவங்க பிரச்சனை பண்ணோடனே இந்த பையனை கூப்பிட்டு கேட்டால், இல்லை அங்கே வீட்டில் இருக்கிறது பொண்ணு தான், நீங்கள் பொய் சொல்கிறீங்க அப்படின்னு.
ம். அந்த பையனுக்கிட்ட பொண்ணாவே இருக்குது.
பொண்ணாவே இருக்குது. கால் அமுக்க கையமுக்க சமைச்சு கொடுக்க நல்ல முறையாக பார்த்துக்குது.
ம்
இவங்க ஊருக்காரவங்க பிரச்சனை பண்ணையில இல்லை அங்கே எங்கள் வீட்டில் இருக்கிறது பொண்ணு தான், நீங்கள் பொய் சொல்கிறீங்க அப்படின்னு ஊருக்காரவங்கள்ட்ட இந்த பையன் வாதாடி இருக்காப்புல.
ம்
இல்லை நீ கதவை திற, நாங்கள் எல்லாரும் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கதவை திறக்கையில் அது பரணி மேலே ஏறிக்கிச்சான்.
ம். பக்கத்தில் நிற்காம.
வீட்டில் இல்லாமல்.
ம். அப்பதான் சந்தேகம் அதிகமாக வரும்.
பரணி மேலனா என்ன?
பரணின்னா நம்ம வீட்டில் பாத்திரமெல்லாம் போட்டுக்கிறதுக்கு பரணி கட்டி வைக்கிறோம்ல.
பரணின்னா அந்த காலத்தில்,
இப்போ இப்போ
மேல செல்ஃப் இருக்க.
இப்போ சிலாப்புங்கிறோம்.
இப்போ செலாப்புங்கிறோம்.
ஆ ஆ.
அப்போ பரணி மாதிரி கட்டிக்குவாங்க,
அப்போ அப்போ மரம்
சரி சரி.
மூங்கிய வெட்டி
மட்டையெல்லாம் வச்சு கட்டி பலகையெல்லாம் போட்டு பரணி
ம்.
சாமான்களை மேலே வைப்பாங்க.
ஜாமான். அப்போ பரணி, இப்போ நம்ம
இப்போதான் சிலாப்புங்கிறோம்.
ஆ.
செலாப்பு.
சரி சரி.
அப்போ அப்போ செய்ய உள்ள நம்ம சின்ன பிள்ளைங்க, நாங்கள் சின்ன பிள்ளைங்க கூரை வீட்டில எல்லாம்
ம். கூரை வீட்டில் எந்த சிலாப்பு வைக்கிறோம்?
ம்.
செலாப்பு தான்.
போயிடுச்சு அந்த தண்ணி. ம்.
வீடு பரணி மேலே ஏறிக்கிட்டான். பரணி மேலே ஏறிக்கிட்டு ஊருக்காரவங்களே வந்து பார்த்தா இந்த பையன் கண்ணுக்கு மட்டும் அந்த பொண்ணு ப பொண்ணாவே அந்த பொண்ணு படுத்து கிடக்கிறது தெரியுதான் பரணியில.
பொண்ணாவே தெரியுது, பரணி இல்லையே.
மற்றவங்க யாருக்கும் தெரியலையாம். தெரியலங்கும்போது காட்டி கொடுக்கக்கூடாது அப்படின்னு இந்த பையன் அடைக்கலம் கொடுத்து, இந்த பையன் காட்டி கொடுத்தா இந்த பையனை காலி பண்ணிருமே அப்படின்னு இந்த பையனுக்கு என்னன்னா பொண்ணு தான் பேயின்னு தெரியாது.
இந்த பையன் காட்டி கொடுக்க கூடாதுன்னு. ஆ.
இவங்க சொன்னதுக்கும் பிற்பாடு தான் நம்ம வீட்டில் இருக்கிறது பேய் அப்படின்னு அந்த அந்த பையனுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கு வந்திருக்கு.
அப்புறம்தான் அந்த பையனுக்கு அலட்டையா வந்திருக்கும்.
சரி நம்ம காட்டி கொடுத்தோம்னா நம்மளை காலி பண்ணிடும் அப்படின்னு சொல்லையில் இவங்க வந்து பார்த்ததுக்கு இவங்க கண்ணுக்கெல்லாம் தெரியலையாம்.
ஆமா. ம்.
மறுபடியும் இவங்க எல்லாம் போயிட்டாங்களாம். கீழே இறங்கி வந்து என்னை காட்டி கொடுக்காத, உனக்கு எல்லா சகலமும் நான் பார்த்துக்கிறேன், உன்னை எதையும் நான் செய்ய மாட்டேன், நான் என்னை நான் சின்ன சிறுசில் ஒருத்தரை க ஒருத்தரை லவ் பண்ணேன், அதனால எங்கள் அம்மா எங்கள் அப்பாவுக்கு பிடிக்கல, அதனால சின்ன பிள்ளையில ஏன் நான் மருந்தை குடிச்சிட்டு நான் செத்துட்டேன்.
காணான்ட்டு. ம். சரி இறந்துட்டேன். ம். சரி இறந்துட்டேன்.
செத்தது எனக்கு என்னன்னா யாரையும் நான் கொல்லணும், ரத்த வெறியில் நான் திரியிறேன், யாரையும் கொல்லணுங்கிற எண்ணம் எனக்கு இல்லை, வாழ வைக்கணும். நான் வாழ தெரியாமல் போயிட்டேன், நாலு பேர்த்த வாழ வைக்கணும்.
மா அடுத்தவங்கள நம்ம வாழ வைக்கணும்.
அதனால தான் நான் உனக்கு யாரும் இல்லைன்னு எனக்கு தெரியும், நம்ம போய் ஒரு அடைக்கலமாக இருப்போம், எனக்கு வாழ ஆசை இருக்குது, அதனால நான் வந்தேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லியிருக்கு.
ம் ம்.
சொன்னதுக்கு நீ அப்புறம் உன்னை பேயின்னு சொல்கிறாங்க, எனக்கு பயமாக இருக்குது, உடனே நான் எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்னோடனே மறுபடியும் ஊருக்காரவங்க மறுபடியும் மறுநாள் கோலம் போட்டு தண்ணி தெளித்து
அவங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சுல்ல ஊருக்காரவங்களுக்கு.
ம் ம்.
கோலம் போட்டு தண்ணி தெளித்து இருக்கையில் மறுநாள் இதே இதே மாதிரி வந்து இன்னொருத்தவங்க பார்த்துருக்காங்க.
ம்.
இதே மாதிரி செஞ்சுருக்கா அடுப்பு எரியல.
அடுப்பு எரியையில்
இன்னொருத்தவங்க பார்த்தோன்னே போலீஸுக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க, இந்த வீட்டுக்குள்ளே இது மாதிரி இருக்குது, பேய் நடமாட்டோம், இதை இல்லைன்னு சொல்கிறாங்க அந்த பையன் அப்படின்னு சொல்லையில் நேரடியாக போலீஸுக்காரவங்க வந்து பார்க்கையில அப்பையும் பரணி மேலே ஏறிக்கிட்டான்.
ஃபோன் பண்ணிட்டாங்க, பேய் நடமாட்டோம். அந்த பொண்ணுக்கு போலீஸ்காரனுக்கும் தெரியல.
யாருக்கும் தெரியலையா. அப்போ அந்த வீட்டில் இருக்கிற பையனுக்கு மட்டும்தான் தெரியுதான். அப்போ இந்த பையன் எல்லாம் போலீஸுக்காரன் வந்து பார்த்துட்டு ஊரை ஏன் நீங்கள் இது மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு போலீஸ்காரவங்களும் சொல்லியிருக்காங்க.
ஆ பண்ணுறீங்க, ஒருத்த கூட இல்லையே.
அப்புறம் அவங்கெல்லாம் போனோடனே கீழே இறங்கி வந்துச்சான். வந்ததுக்கு படம், அண்ணா உங்களுக்கும் நான் இருக்கிற இருக்கிறதுனால பிரச்சனையாக இருக்குது, நான் இனிமே அங்கே இருக்கல, நீங்கள் நல்லா இருங்க, ஆனால் என்னை கொண்டாந்து மட்டும் நான் எங்கே நான் ஏறுனேனே அந்த பொண்ணு புளியா மரத்தில் தான் மருந்தை குடித்ததான்.
ம் தூக்கு போட்டிருக்கு. ம்
ஏன்னா இந்த புளியா மரத்தில் என்னை கொண்டாந்து விட்டுருங்க, நீங்கள் எப்படி என்னை சைக்கிளில் வச்சு கொண்டுக்கிட்டு வந்தீங்களோ அது மாதிரி விட்டுருங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லியிருக்கு.
கொண்டாந்து
சொன்னோடனே திருப்பி சரி நான் நாளை மெத்தனா உன்னை அழைச்சிக்கிட்டு போகிறேன், பகல்லெல்லாம் அழைச்சிட்டு போனால் பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு நைட்டில் படம் பார்க்குறதுல இந்த பையன் அழைச்சிக்கிட்டு போயிருக்கிறாப்புல சைக்கிளில்.
உன்னை கொண்டாந்து விட்றேன்.
அப்போ தான் அந்த பையன் சைக்கிளில் கொண்டுக்கிட்டு போவையில தான் கீழே சைக்கிளை மிதிச்சுக்கிட்டே கீழே குமிஞ்சு பார்த்துருக்காப்புல, கால் இல்லை.
ம் கால் இல்லை. அதுக்கு முன்னாடி வீட்டிலலாம் காலோட இருக்கு.
காலோட நம்மளை மாதிரியே மனுஷன் மாதிரியே நல்ல மாதிரியே அந்த பையனுக்கு செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்திருக்கு.
ம்
கால் இல்லை. அப்போ தான் சரி இது பேய் தான் அப்படின்னு.
அவன் நம்பிட்டான் அந்த தம்பி.
இந்த ஏத்தாம வந்தான் பாரு, அவன் ரெண்டு பேத்துக்கும் ஜுரம்.
ம்
ஜுரம்னா இந்த பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அங்கங்கே போய் பூசாரி வச்சு பார்க்குறாங்க.
ம் பார்க்குறாங்க.
பூசாரி வச்சு பார்க்கையில இந்த பொண்ணு பேர் மோகினி, மோகினி தான் எங்களை சாடிருச்சு அப்படின்னு பூசாரி கிட்ட போய் பார்க்கையில சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்
அப்போ இந்த வீட்டில் இந்த பையனை ஏன்னா அந்த பையன் அடைக்கலம் கொடுத்தான், பார்த்துக்கிட்டான், அதனால நான் அந்த பையனை ஒன்றும் செய்ய மாட்டேன் அப்படின்னு அந்த குடும்பம் இந்த பையன் அடைக்கலம் கொடுத்ததுக்காக அந்த பொண்ணு மூலியமாக அந்த குடும்பம் சந்தோஷமாக இருக்கான்.
நல்லபடியா என்னை பார்த்துக்கிட்டான், காட்டி கொடுக்கல என்னைய.
கல்யாணம் கல்யாணம் பண்ணாமல் இருந்த பையன் கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணு அடைக்கிறது அடைக்கிறதுல அந்த குடும்பம் நல்லா இருக்கான்,
மறுபடியும் கல்யாணம் பண்ணி கல்யாணம் காட்சி பண்ணி நல்லபடியாக நல்லபடியாக புள்ள குட்டிங்களோட நல்லபடியாக இருக்கிறாங்க.
அதோட நல்லா இருக்கான். இது உண்மையாகவே நடந்த கதை.
ம் போதுமாப்பா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த உலகமே அப்போ தெரியப்படுத்திடுங்க.